வணக்கம் மக்களை, welcome to Ulti Boss. இன்றைய நாளைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் ப்ரோமோலயே சண்டை, மூணு பேத்துக்கு சண்டை. போன வாரத்துடைய வீட்டுத்தலை இந்த வாரத்துல அந்த பொசிஷனுக்கு ரெண்டு பேர் குவாலிஃபை ஆயிருந்தாங்க. ஒன்னு பிரவீன்ராஜ், இன்னொன்னு வந்து நம்மளுடைய பாரு. ஸோ பிரவீன்ராஜ் எவிக் பண்ணப்பட்டு விட்டார். இப்ப சபரி வந்து அந்த இடத்துக்கு குவாலிஃபை ஆயிருக்காரு. எஸ், சபரி வந்து பர்ஃபார்மர் லிஸ்ட்ல இருக்காரு. Maybe whatever it is. So வந்து இப்போ கேப்டன்சி யார் யார் விளையாடுறா? திவ்யா, சபரி மற்றும் நம்மளுடைய பாரு. என்ன டாஸ்க்? ஒரு ட்ரையாங்கிள் வரைக்கப்பட்டிருக்கு. ட்ரையாங்கிள் மூலையில வந்து ரெண்டு ரெண்டு பாட்டில்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பாட்டில்களை இவங்க காப்பாற்றணும். மற்றவங்க பாட்டிலை எடுத்துட்டு வந்து இவங்க சேர்க்கணுமா என்னன்றது தெரியல. அந்த ட்ரையாங்கிளுக்கு உள்ள போனா இவங்க அவுட்டா அப்படிங்கிறதும் தெரியல. பட் ஆனா இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுக்கு, வந்திருக்க ப்ரோமோவை பொறுத்தளவுக்கு, சபரி பாருவை தள்ளி விடுறார், தள்ளி விடுறார். இந்த ப்ரோமோ பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது சபரி சைடுல மிக மிக பெரிய தவறு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பார்வை போன வாரம் இருந்தே அதை வந்து அஹ், எப்படி சொல்றது, பாசிட்டிவ் ஆக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்வை. நீங்க பார்த்தா தெரியும், போன வாரத்துல இருந்தே பாரு பாசிட்டிவ் தான். இந்த வாரம் சபரிக்கு எதிராக பாரு திரும்பினால், இல்ல பாருவுக்கு எதிராக சபரி திரும்பினால், பாசிட்டிவிட்டி இல்லாட்டி அந்த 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 ஒரு பாசிட்டிவானதும் யாருக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா பாருக்கு தான் போகும். ஷூ வச்சு மிதிக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு ஆரம்பிக்குது கான்வர்சேஷனு. இவர் பிடிச்சி ஒரு தடவை தள்ளி விடுறாரு, திருப்பி பிடிச்சி நல்லா தள்ளி விடுறாரு, போய் விழுகுறாங்க கீழே. But end of the day வரக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி கேப்டனா மாறி இருக்காங்க அப்படின்றத வந்து மக்களை வரக்கூடிய நியூஸாக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நான் வந்து லைவ்ல பார்க்குறேன் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த ப்ரோமோவை பொறுத்தளவுக்கு purely captaincy task. Captaincy task யார் கேப்டன்சி ஜெயிச்சிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன்னா என்னை விட வந்து பெட்டராக நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் எடுத்திருப்பீங்க. பாரு கேப்டன் ஆயிருக்காங்கன்ற நியூஸ் வருது, பட் தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே.